WhatsApp ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்ற சமூக ஊடகங்களில் ஒன்றான WhatsApp தற்பொழுது அதிரடியான அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை WhatsApp நிறுத்துவதாகவும் புதிய போன்களுக்கு அப்கிரேட் செய்யுமாறு பயனாளர்களுக்கு WhatsApp ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. அதாவது பழைய போனில் இருந்து புதிய போனுக்கு நீங்கள் மாறுங்கள், அப்பொழுதுதான் WhatsApp செயலி வேலை செய்யும் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. கோடிக்கணக்கான பயனாளர்களை கொண்டுள்ள WhatsApp ஆனது சில ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை, அதாவது சில ஆண்ட்ராய்டு போன்களில் இனி வேலை செய்வது ஜனவரி 1ஆம் தேதி முதல் நிறுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறது. தற்போதைய காலத்தில் டிஜிட்டல் தளங்களில் தினமும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் WhatsApp நிறுவனமானது புதிய அம்சங்கள் மற்றும் AI artificial intelligence தொழில்நுட்பத்தை கொண்டு புதிய அப்டேட்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது பழைய ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்கள் என சில மாடல்களில் சில போன்களில் WhatsApp வேலை செய்யாது என்று அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறது. எப்பொழுது? ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த போன்கள் WhatsAppின் புதிய அம்சங்களை கொண்டிருக்காததால் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை WhatsApp நிறுத்துகிறது. அந்த வகையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் Samsung Galaxy S3, Galaxy Note 2, Galaxy S3, Galaxy S4 Mini, HTC One X, One X Plus, Desire 500, Desire 601, Sony Xperia Z, Xperia SP, Xperia T, Xperia VLG Optimus G, Nexus 4, G2 Mini, L90, Motorola, Moto G, Razr HD, Moto E 2014 ஆகிய ஸ்மார்ட் போன்களில் WhatsApp வேலை செய்யாது என்று தெரிவித்திருக்கிறது. எப்பொழுதிலிருந்து? ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த அப்டேட், இந்த பழைய போன்களில் WhatsApp வேலை செய்யாது என்று WhatsApp நிறுவனம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆகவே இப்படியான நான் சொன்ன அந்த வகைகளில் போன்களை நீங்கள் யூஸ் பண்ணால் உடனே வேறு போன்களுக்கு, புதிய போன்களுக்கு மாறுங்கள். அப்பொழுதுதான் WhatsApp செயலி தங்கு தடையின்றி உங்கள் போன்களில் வேலை செய்யும். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை, உங்கள் ஆதரவுகளை எங்களுக்கு வழங்குங்கள். இதுவரைக்கும் RJN Rila என்கிற WhatsApp சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும்.